சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷ ராசிக்கு ஏழரை சனி தொடங்குவதால் பல சவால்கள் எதிர்பார்க்கலாம் பொறுமை மற்றும் கடின உழைப்பு அவசியம் செலவுகள் உங்கள் வருமானத்தை விட அதிகமாக இருக்கலாம் எனவே செலவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் வெளியூர் பயணம் மற்றும் நீண்ட நாள் வெளிநாட்டில் தங்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும் நீங்கள் வெளிநாடுகளுடன் தொடர்பு கொண்ட ஏதேனும் ஒரு தொழிலை செய்தாலோ அல்லது பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிந்தாலோ வெளிநாட்டு மூலங்களில் இருந்து பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பு யோகம் இல்லை வீடு கட்டும் விருப்பம் உள்ளவர்கள் சிந்தித்து செயல்படவும் உடல் நல பிரச்சனைகள் ஏற்படும் கண்களில் எரிச்சல் கண்களில் நீர் வடிதல் பார்வை இழப்பு காலில் காயம் சுழுக்கு போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதை உணரலாம் மற்றும் நோய்வாய்ப்படலாம் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் சனி பகவான் நிலையில் இருக்கும் போது இந்த பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கலாம் எனவே கவனமாக இருக்க வேண்டும் அதற்குப் பிறகு ஓரளவு குறையும் சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிஷபராசி ரிஷபராசிக்காரர்களுக்கு லாப சனி என்பதால் இந்த பெயர்ச்சி பல வழிகளில் பயனுள்ளதாக இருக்கும் சிரமங்கள் இருந்தாலும் திறமைசாலியான நீங்கள் கடினமாக உழைத்தால் வெற்றி பெறலாம் உயர் அதிகாரிகள் உடனான உங்கள் உறவுகள் சாதகமாக இருக்கும் அதனால் பிரச்சனைகள் தீரும் கல்வியில் சில இடையூறுகள் ஏற்படும் இந்த இடையூறுகள் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் மிகவும் கடுமையானதாக இருக்கலாம் ஏனெனில் அந்த நேரத்தில் சனி வக்கர நிலையில் இருக்கும் இருக்கும் பின் குழந்தைகளை பற்றிய உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நீண்ட பயணங்கள் மூலம் உங்களின் பணி நிறைவேறும் பணப்பற்றாக்குறையால் தடைப்பட்ட வேலைகள் நடைபெறும் இனி பணப்பற்றாக்குறை இருக்காது திருமண வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் அனுசரணையால் பதவி உயர்வு கிடைக்கும் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை பெறலாம் சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசி மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சி நன்றாக இருக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது பணியிடத்தில் சிறப்பாக செயல்பட வாய்ப்பு கிடைக்கும் வேலை அழுத்தம் உங்கள் மீது அதிகரிக்கலாம் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் அதிக முயற்சிக்கு பிறகுதான் வெற்றி கிடைக்கும் செலவுகள் ஓரளவுக்கு குறையும் ஆனால் குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் ஏற்படும் வாழ்க்கை துணையுடன் நல்ல உறவை பேணுவதில் கவனம் செலுத்த வேண்டும் ஜூலை மற்றும் நவம்பர் மாதம் இடையில் வயதான குடும்ப உறுப்பினர்கள் குறிப்பாக உங்கள் பெற்றோரின் ஆரோக்கியத்தை நீங்கள் வேண்டும் ஏனெனில் இந்த அவர்கள் நோய்வாய்ப்படுவார்கள் நீங்கள் ஏதேனும் வியாபாரம் செய்தால் வணிகத்திற்கான கொள்கை விதிகளை பின்பற்றுவது நன்மை பயக்கும் இந்த பயிற்சி விருப்பங்களை நிறைவேற்றும் உங்கள் தொழிலில் நல்ல நிலைத்தன்மை உண்டாகும் எல்லா வேலைகளும் வெற்றிகரமாக இருக்கும் இது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தரும் சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசி கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி முடிவதால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நீண்ட பயணங்கள் மேற்கொள்வீர்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சாதாரணமாக இருக்கும் உறவு பயணங்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவிடுவதன் மூலம் முன்பை விட முதிர்ச்சி அடைந்ததாகவும் இனிமையாகவும் மாறும் பரஸ்பர கருத்து வேறுபாடுகள் தீரும் குழந்தை பாக்கியம் உண்டாகும் தொலைதூர பயணங்கள் உங்களுக்கான வாய்ப்புகள் அமையும் உங்களுக்கு திடீர் என்று பணம் கிடைக்கும் நீண்ட நாட்களாக எங்காவது பணம் சிக்கியிருந்தால் அது கிடைக்க தொடங்கும் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம் அதற்கு பின்வரும் காலம் சாதகமாக இருக்கும் உங்கள் எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார்கள் வருமானம் அதிகரிக்கும் திடீர் பண ஆதாயம் உண்டாகும் இந்த காலகட்டத்தில் பங்கு சந்தையில் செய்யப்படும் முதலீடுகளில் இருந்தும் ஆதாயம் பெறலாம் தந்தைக்கு உடல்நல பிரச்சினைகள் உண்டாக வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசி சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி தொடங்குவதால் செலுத்த வேண்டும் ஏனெனில் இது சில நாள்பட்ட நோய்கள் உருவாகும் நேரமாகும் இந்த நேரத்தில் கடனை அடைக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு கடனை திருப்பி செலுத்துவீர்கள் நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள் ஆனால் எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும் குடும்ப பிரச்சனைகள் விவாதங்கள் உண்டாகும் பணியிடத்தில் சந்திக்க நேரிடும் ஆனால் நிதானமாக இருந்து கடினமாக உழைத்தால் பணியிடத்தில் வெற்றி கிடைக்கும் சனி வக்கர காலமான ஜூலை முதல் நவம்பர் மாதங்களில் பணியிடத்தில் ஏற்ற தாழ்வுகள் அதிகமாக இருக்கலாம் அதற்கு பின்வரும் காலம் வெற்றியை தரும் சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்ணிராசி கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் காதல் திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது திருமணம் வியாபாரம் அல்லது வேறு எந்த முக்கிய வேலைகளுக்காகவும் வங்கியில் கடன் வாங்குவீர்கள் உங்கள் வணிக கூட்டாளிகள் உடனான உறவை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள் நீண்ட பயணங்களுக்கு வாய்ப்பு உள்ளது பயணங்கள் சோர்வாக இருந்தாலும் மன அமைதி நிச்சயமாக கிடைக்கும் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் குடும்ப உறுப்பினர்களிடையே நல்லிணக்கமின்மை காணப்படலாம் இதன் காரணமாக வீட்டில் சூழ்நிலை பலவீனமாக இருக்கும் எனவே இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும் இந்த பயிற்சி நீண்ட கால முதலீடு மற்றும் வெளிநாட்டு வர்த்தகத்திற்கு ஒரு நல்ல கலவையான பலனை தரும் திருமண உறவுகளில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் உங்களை தொந்தரவு செய்யலாம் எனவே திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்க வேண்டும் சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசி துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி சனிப்பயிற்சி சாதகமாக கருதப்படுகிறது எதிரிகளை தோற்கடித்து அவர்கள் மீது வெற்றியை அடைவீர்கள் பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கம் அதிகரிக்கும் வேலையில் கடினமாக உழைப்பீர்கள் அதற்கான முழு ஊதியம் பெறுவீர்கள் பணியிடத்தில் உங்கள் நிலை வலுப்பெறும் குழந்தை தாமதமாகி இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் சோம்பலை கைவிட வேண்டும் இல்லையெனில் நோய் கூட வரலாம் ஜூலை முதல் நவம்பர் மாதம் வரை எந்த ஒரு நோயை பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள் சொத்து தொடர்பான தகராறுகள் போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி உண்டாகும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் சிறப்பான வெற்றியை பெறலாம் இருப்பினும் கடின உழைப்பு மட்டுமே உங்களுக்கு வெற்றியை தரும் நவம்பர் மாதத்திற்கு பிறகு நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும் சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிவதால் நிம்மதி உண்டாகும் சனியின் தாக்கத்தால் உங்கள் நட்பினை வலுவாக்க உண்மையாக இருக்க விரும்புவீர்கள் ஆனால் கவனம் தேவை இந்த காலகட்டத்தில் வேலைகளை மாற்றலாம் ஆனால் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் வேலைகளை மாற்ற வேண்டாம் இல்லையெனில் நீங்கள் அந்த வேலையை இழக்க நேரிடலாம் இதற்கு பின் அல்லது அதற்கு முந்தைய காலம் சாதகமாக இருக்கும் குழந்தைகளை பற்றி சில கவலைகள் குழந்தைகள் முன்னேற்றம் அடைவார்கள் வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வருமானத்தை அதிகரிக்க சில புதிய முதலீட்டு கொள்கைகளை பின்பற்ற வேண்டும் பங்கு சந்தையில் முதலீடு செய்வதன் மூலம் பலன்களை பெறலாம் செல்வம் குவியும் தொழில் ரகசியத்தை யாரிடமும் சொல்ல வேண்டாம் உங்கள் போக்கில் நீங்கள் எவ்வளவு அதிகமாக முயற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு நிதி வெற்றியை பெறுவீர்கள் சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசி தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும் வீடு மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வேலை காரணமாகவோ அல்லது வேறு ஏதேனும் காரணத்தினாலோ நீங்கள் தற்போது வசிக்கும் குடியிருப்பை மாற்றிவிட்டு வேறு எங்காவது வசிக்க வேண்டி குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாததால் சில பிரச்சனைகள் வரலாம் நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள் வெற்றியை தரும் திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது ஆனால் சற்று நிதானமாக நடக்கும் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் உங்கள் தாயின் உடல்நிலை பாதிக்கப்படலாம் எனவே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் அதற்கு பின் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும் சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசி மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிவடைகிறது நல்ல காலம் இனி ஆரம்பமாகிறது இந்த சனி பயிற்சி சாதகமான பலனை தரும் பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் வெளியூர் பயணம் மற்றும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லும் வாய்ப்புகளும் உள்ளன வருடம் முழுவதும் பயணம் செய்வீர்கள் மத விஷயங்களில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும் உடன் பிறந்தவர்களுடன் உங்கள் உறவு சுமூகமாக இருக்கும் நண்பர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் புத்திசாலித்தனத்தினால் பல காரியங்களில் வெற்றியை பெறுவீர்கள் ஜூலை முதல் நவம்பர் வரை வயிறு தொடர்பான நோய்கள் தொந்தரவு செய்யலாம் உடல் பிரச்சனைகள் தந்தையையும் தாயையும் தொந்தரவு செய்யலாம் அதன் பின் காலம் நன்றாக இருக்கும் திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் நடக்கும் கடினமான உழைப்பு மற்றும் தனிப்பட்ட முயற்சியின் மூலம் அதிக வெற்றியை பெறுவீர்கள் வியாபாரம் செய்பவர்கள் சில ஆபத்துகளை கையாள தயாராக இருக்க வேண்டும் சனி சனிப்பெயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பராசி கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி ஏழரை சனி கடைசி கட்டத்தின் தொடக்கமாக இருக்கும் சனி கிரகம் உங்கள் ராசிக்குள் வருவதால் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படலாம் பணத்தை எவ்வாறு சேமிப்பது செல்வத்தை எவ்வாறு குவிப்பது என்பது குறித்து சனி உங்களுக்கு கடுமையான பாடம் கொடுப்பார் கடின முயற்சியால் மட்டுமே செல்வத்தை குவிப்பதில் வெற்றி பெறுவீர்கள் நீங்கள் வெளிநாட்டில் பணிபுரிந்தாலோ ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிந்தாலோ அல்லது வெளிநாட்டு வணிகம் செய்தால் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும் மற்றும் நீங்கள் செல்வத்தை குவிப்பீர்கள் குடும்ப ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் தங்களுக்குள் உடன்படலாம் சொத்து வாங்குதல் மற்றும் விற்பதன் மூலம் நீங்கள் ஆதாயம் அடையலாம் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டியிருக்கும் கசப்பாக பேசுவதை தவிர்க்க வேண்டும் உடல் நல பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கை துணையை தொந்தரவு செய்யலாம் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் குடும்பத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம் மற்றும் பணத்தை சேமிப்பதில் சிக்கல்கள் இருக்கலாம் கடின உழைப்பின் மூலம் உங்கள் ஆசைகள் நிறைவேறும் மற்றும் நிதி நன்மைகளையும் பெறுவீர்கள் கடின சாதாரண பிறகு வருமானம் கூடும் புதிய முயற்சி வேண்டாம் சனி சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசி மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி இந்த பெயர்ச்சியின் போது சகோதர சகோதரிகளை நேசிப்பீர்கள் அவர்களுடன் உங்கள் பாசமும் இனிமையும் அதிகரிக்கும் திருமண வாழ்வில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் உடல்நல பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கை துணையை தொந்தரவு செய்யலாம் அவர்களுடனான உங்கள் உறவு மோசமடைய கூடும் எனவே கவனம் செலுத்த வேண்டும் தந்தை உடல்நலம் குறைவு ஏற்பட்டு சீராகும் வணிக உறவுகளுக்கு இது ஒரு நல்ல நேரம் நீங்கள் சில புதிய நண்பர்களுடன் வணிக உறவுகளை ஏற்படுத்தலாம் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும் இந்த சனி பயிற்சியின் போது வணிகத்திற்கான நீண்ட கால திட்டங்களை உருவாக்குவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களும் தங்கள் புரிந்துணர்வோடு கடினமாக உழைத்தால் பயனடைவார்கள் ஆனால் மன உளைச்சல் இருந்து கொண்டே இருக்கும் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் மன உளைச்சல் மற்றும் உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம் திருமண உறவுகளில் ஏற்ற அதிகரிக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும்